Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு பல செய்திகளை உவமைகள் வாயிலாக சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம், அப்படிப்பட்ட உவமைகளிலே ஒன்று, அந்த நடுவர், அந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய நடுவர் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. இப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு கைம்பெண் அந்த நடுவரிடம் போய், என் எதிரிக்கு இதோ தீர்ப்பு வழங்குங்கள், எனக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்று சொல்லி என் எதிரிக்கு நீங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அந்த நடுவரோ எதையும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் இந்த பெண்மணி விடாமல் அவரை தொடர்ந்து நச்சரித்து கொண்டே இருக்கிறார். உடனே அவர் சொல்கிறார், இதோ நான் யாருக்கும் அஞ்சுவதில்லை, இதோ இவள் என் உயிரை வாங்கி கொண்டிருக்கிறாள், இவளுக்கு நான் நீதி செய்வேன் என்று சொல்லி நீதி வழங்குகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மன்றாட வேண்டும். ஆண்டவர் எதற்காக சொல்கிறார் என்றால், இறைவனிடம் தொடர்ந்து நாம் மன்றாடும் பொழுது நம்முடைய ஜெபங்களும் சரி, நம்முடைய விண்ணப்பங்களும் சரி, கண்டிப்பாக கேட்கப்படும். புரிந்து கொள்ளுங்கள். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, நீதி வழங்கக்கூடிய தேவன். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, அன்பின் தெய்வமே, இரக்கத்தின் தெய்வமே, எத்தனையோ நாட்கள், எத்தனையோ மாதங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அப்பா தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறோம் ஐயா. ஆனாலும் ஆண்டவரே இதோ பதில் வரவில்லை, நாங்கள் மனம் தளர்ந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே, இந்த உவமையின் வாயிலாக ஆண்டவரே நீர் எங்களோடு பேசியிருக்கிறீரப்பா. தொடர்ந்து மன்றாடும் பொழுது நீர் செவிசாய்க்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, இதோ உம்முடைய பிள்ளைகளுடைய மன்றாட்டுக்கு செவிசாய்த்து நீதி வழங்குங்கப்பா. நீ நீதி வழங்குகிற தேவன், கண்டிப்பாக நீதி வழங்குவீரப்பா. நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமீன்.